Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி 394. உங்களுக்கான முதல் கேள்வி, இடம் இருந்து வலம். தாய் 10 மாதங்களுக்கு பிறகு பெற்றெடுப்பது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் குழந்தை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். 100 டேஷ் தப்பித்து விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் குற்றவாளிகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். உடையில் கிழிந்த பகுதியில் போடப்படுவது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தையல். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடம் விருந்து வலம். கெட்டதுதான் எதிர்ச்சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் நல்லதுதான். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். மஷ்ரூம் என்பது இதுதான். உங்களுக்கான நேரம். சரியான பதில் காளான். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். உணவு வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஆகாரம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். மூன்றாவது ராசி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மிதுனம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடம் விருந்து வலம். விலை உயர்ந்த மஞ்சள் நிற உலோகம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தங்கம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். அஷ்டலட்சுமிகளில் நிதி கிடைக்க அருள்பவர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தனலட்சுமி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். குழவியின் ஜோடி. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் அம்மி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடம் விருந்து வலம். டேஷ் உழைப்பு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கடின. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடம் விருந்து வலம். சோர்வு, சலிப்பு அல்லது தூக்கமின்மை போன்ற காரணங்களால் இது வரலாம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொட்டாவி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். டேஷ் கருப்பு என்பது ஒரு பிரபல திகில் தொலைக்காட்சி தொடர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் விடாது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். தென் மாநிலங்களில் ஓடும் ஒரு நீண்ட நதி டேஷ் பத்திரை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் துங்கபத்திரை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். அழகாக வேர் சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வனப்பாக. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடம் விருந்து வலம். தாத்தா வேர் சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பாட்டன். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். ஆஸ்திரியாவின் தலைநகர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வியன்னா. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். உணவகங்களில் பலரும் இட்லியுடன் இந்த சிற்றுண்டியையும் வாங்குவர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வடை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். சிறிய உருண்டையான தின்பண்டம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சீடை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். வாயால் விசில் அடிப்பதை டேஷ் அடிப்பது என்றும் கூறுவர். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் சிடி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இடைவிடாது பேசுபவரை இப்படி குறிப்பிடுவதுண்டு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.